ஃபௌசியா புயல் மாதிரி தன்னுடைய பேச்சை கொடுத்துட்டாங்க. எதிரணி இருக்காங்களா? இருக்கீங்களா? நாங்க பறக்கல, ஃபௌசியா வீசிய புயல்ல நாங்க பறக்கல, இருக்கிறோங்க சார். எங்களுடைய அணிக்கு நான் கடைசியா வலு சேர்த்து பேச போறேன், நான் பேசுறதுலயே நீங்க தீர்ப்பு கொடுத்து அவங்கள தாட்டிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜபுன் நிஷா அவர்கள் தன்னுடைய அணிக்கு வலு சேர்க்க கருத்துக்களை முன்வைக்க வருகிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானாமா, அந்த மாதிரி இருக்கு இவங்க கதையெல்லாம். நடுவர் அவர்களே, இப்போ வந்து குறிப்பா இஸ்லாத்துல வந்து பிறந்த நாள் கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதான்னு சொல்லி நம்மளுக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா
குழப்பம்லாம் இல்லை, கொண்டாடக்கூடாது.
இந்த காலத்துல இருக்குங்க உஸ்தாத். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த ஒரு வருஷத்துல அல்லாஹ் வந்து அந்த குழந்தைக்கு பேசுற திறனை, பார்க்கிற திறனைன்னு சொல்லி இப்படி பெரிய ஞாபகத்துக்கெல்லாம் அந்த குழந்தைக்கு தந்திருக்கான்டா. அந்த குழந்தைகிட்ட ஒரு பெற்றோர் என்ன சொல்லணும்? ரெண்டரை காய் தொழுகுமா, நோன்பு வையுமா, துவா செய்யுமான்னு சொல்லணும். அதெல்லாம் இல்லாம ஒரு பெரிய ஹாலு பிடிச்சி அதுக்கு லட்ச லட்சமா செலவு பண்ணி வரவங்கள்ட்ட எல்லாம் பிங்க் தீமு கிரீன் தீமு நீங்களாம் பிங்க் கலர் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லி கலர் கூடலாம் மேட்ச் பண்றாங்க நடுவர் அவர்களே. அதுவும் இல்லாம அந்த ஹாலில் வந்து பஃபே சிஸ்டம்ன்ற பேர்ல,
வட்டி வாங்கி தன்னுடைய குழந்தைய வந்து குழந்தையுடைய நிகழ்வை செலிப்ரேட் பண்றாங்க.
ஆமா நடுவர் அவர்களே, இதுலயே தெரியலையே அண்ணலாரின் கலாச்சாரம் இல்லைன்னு சொல்லி முடிச்சிடலாம் நடுவர்களே, பேர் நீங்க தீர்ப்பு தந்துடலாம்.
இல்லாமா
அந்த பஃபே சிஸ்டம்ன்ற பேர்ல அது நின்றுட்டு சாப்பிட்டு அந்த சாப்பாடையும் வேஸ்ட் பண்றாங்க. அங்க வர ஒருத்தவங்களாவது அங்க அந்த குழந்தைக்கு ஒரு வயசு ஆயிருச்சு, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, அந்த குழந்தைக்காக நம்ம துவா செய்வோம்னு சொல்லி யாருமே ஒரு நாள் கூட நினைச்சதில்ல. அந்த குழந்தைக்கு அந்த இடத்துல துவா கூட கிடைக்கிறது இல்ல, யார் பாவம் மட்டும் தான் சேருது நடுவர் அவர்களே. அங்க போற அதே சமூகம் தான் மௌத்தான வீட்டுல மௌத்தானவங்களுக்காக ஒரு யாசின் ஓதக்கூடாது, ஒரு ஃபாத்திஹா ஓதக்கூடாது, பிதஅத்துன்னு சொல்றாங்க. ஏன் நடுவர் அவர்களே, மௌத்தானவங்களுக்காக மூணாம் நாள் ஃபாத்திஹா, ஏழாவது நாள் ஃபாத்திஹா, 40ன்னு சொல்லி இந்த மாதிரி செய்யற இடத்துல சாப்பாடாக்கி போடுறாங்க. அந்த சாப்பாடு சாப்பிட்டு போறவங்களோட நன்மையில யாருக்கு போய் சேருது? மௌத்தானவங்களுக்கு தான் போய் சேருது. இதெல்லாம் பிதஅத்துன்னு சொல்ற அவங்களுக்கு பர்த்டே பார்ட்டிக்கு போறது ஹராமன்னு தெரியாத நடுவர் அவர்களே, இஸ்லாத்துல அது தடை செய்யப்பட்டிருக்கிறதா நடுவர் அவர்களே. இதுவே ஒரு அந்நிய கலாச்சாரம் தான். அப்புறம் வந்து எதிரணி சகோதரி சொன்னாங்க, ரசுல்லா வந்து புன்னகை பூக்கணும்னு சொல்லி. உண்மைதான் நடுவர் அவர்களே, நாங்களே ஒத்துக்கிறோம், ரசுல்லா வந்து புன்னகை பூக்க சொன்னாங்க தான். இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, ரசுல்லா வந்து உறவினர்கள்னாலே பருக்கத்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துல உறவினர்கள் வந்து வீட்டுக்கு வந்தா என்ன
திருப்பிட்டு போறாங்க, முகமாக மலர்றாங்க.
என்ன நினைப்பாங்க மனசுல, வந்துருச்சா இதுக்கு வேற ஆக்கி கொட்டணும் நம்மன்னு சொல்லி மூஞ்சி சுழிச்சுட்டே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இதுல இருக்கா நடுவர் அவர்களே அண்ணலாரின் கலாச்சாரம்? அந்நிய கலாச்சாரம் தான் வாழ்ந்துட்டு இருக்கு நடுவர் அவர்களே. உண்மை சம்பவம் நடுவர் அவர்களே, தொலைக்காட்சியில சன்சிங்கரின் ஒரு ப்ரோக்ராம்ல வந்து நஸ்ரீன்னு ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு தப்பு எது சரி எதுன்னு கூட தெரியாத ஒரு பாலிகாத ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தை வந்து அந்த ப்ரோக்ராம்ல அம்மன் பாட்டு பாடுது.
அந்த அம்மன் பாட்டு பாடி முடிச்சோடனே அந்த ஜட்ஜஸ்லாம் எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க. அப்ப அவங்க அம்மா அந்த இடத்துல முழு ஹிஜாபோட நின்று தான் வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணுன்னு கூட மறந்து அந்த குழந்தைகிட்ட அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, ஏமா உங்க குழந்தை இவ்வளோ அழகா பாடியிருக்குன்னு சொல்லி நாங்களாம் பாராட்டுறோம், நீங்க எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட குழந்தை இந்த அம்மன் பாட்டு பாடுறப்ப என் உடம்பே சிலுத்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க இதுலயே தெரியலையா அவங்க அண்ணலாரை விட்டு அந்நிய கலாச்சாரத்திற்கு எவ்வளவு தூரம் போயிட்டாங்கன்னு. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் வந்து குரான்ல சொல்றான், குல் சீரு ஃபில் அர்லி, நீங்க வந்து பூமியை சுத்தி பாருங்கன்னு சொல்றான். அல்லாஹ் எதுக்கு சொல்றான்? அவன் படைச்ச படைப்பெல்லாம் ரசிக்கிறதுக்காகவும் அவன் எப்படியெல்லாம் படைச்சிருக்கான்னு சொல்லி பாக்குறதுக்காக தான் சொல்றான்.
அவனுக்கு நன்றி சொல்வதற்காக அவனுடைய அற்புதங்களை பார்க்கறதுக்கு போக சொல்லுவாங்க.
ஆனா வந்து இந்த காலத்துல ரம்ஜான் வந்தா, பொங்கல் வந்தா, பக்ரீத் வந்தா டூருன்னு சொல்லி போறாங்க. எதுக்கு போறாங்க? போற இடத்துல எல்லாம் இது நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும், கேரளாக்கு போனா பச்சை பசேலன்னு இருக்கும், ஊட்டிக்கு போனா நிறைய கார்டன் இருக்கு அப்படின்னு சொல்லி போறாங்க. போற இடத்துல சாப்பாடு சாப்பிட்றத ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. ஒரு பெரிய ஹாலை பார்த்தா அது பிடிச்சி ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. இதுல எங்க இருக்க அந்நிய கலாச்சாரம்? அல்லாஹ் சொல்றது வேற, இவங்க பண்றது வேற. அப்புறம் வந்து எதிரணி சொன்னாங்க, முதியோர் இல்லத்துல முஸ்லீம்களே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி. உண்மைதான் நடுவர்களே, முதியோர் இல்லத்துல முஸ்லீம்கள் இருக்க மாட்டாங்கன்னா, ஏன்னா பையனுக்கு கல்யாணம் ஆகி மறுநாளே மருமக தனி வீட்டுல கூட்டிட்டு போயிடுவாங்க. இதுல எதுக்கு வந்து முதியோர் இல்லத்துல போய் விடணும்?
முஸ்லிம்கள் வந்து தனியாலாம் முதியோர் இல்லத்துல விட மாட்டாங்க, வீட்லயே விட்டுட்டு போயிடுவாங்க.
வீட்லயே தனியா தான் நடுவர்களே இருப்பாங்க. உண்மை சம்பவம் ஒண்ணு, ஒரு இறைநேச பெண்மணி வந்து அந்நிய ஆண்களை விட்டு தவிர்த்து இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப வருஷமா ஒரு ஏரியால இருக்கிறது ஒரு அந்நிய ஆணுக்கே தெரியாம தான் அவங்க இருந்தாங்க. அப்ப வந்து ஒரு நாள் அவங்க குளிச்சுட்டு அவங்க மறைவான இடத்துல நின்று அவங்க தலை துவட்டிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து ஒரு பக்கத்து வீட்டு ஒரு சகோதரன் வந்து அவங்க முடியை பார்த்துட்டு அவங்க சகோதரிகிட்ட சொல்றாங்க, யார் அவங்க, அவங்கள வந்து நான் இப்பதான் பார்த்திருக்கேன், அவங்க முடி எவ்வளவு அழகா இருக்கு, ரொம்ப நீளமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த சகோதரி போய் அந்த இறைநேச பெண்மணி சொல்றாங்க, நீங்க உங்க முடி ரொம்ப அழகா இருக்குமாமே, ரொம்ப நீளமா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, நான் இதுவரையும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப வந்து அந்த இறைநேச பெண் சொல்றாங்க, நான் யாருக்குமே முடிய காமிச்சதே இல்லையே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு அந்த சகோதரி சொல்றாங்க, என்னோட சகோதரர் வந்து நீங்க தலை காய வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து இந்த இவ்வளவு வருஷமா இந்த ஏரியால இருக்கிறது அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இறைநேச பெண்மணி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. எதுக்கு அழுகுறாங்க? அவங்க முடிய வந்து ஒரு அந்நிய ஆண் பார்த்துட்டானேன்னு சொல்லி மறுமை நாள்ல அல்லாஹ் இதுக்கு கேள்வி கேட்பான்னு சொல்லி அவங்க தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அவன் அழுதுட்டே போய் அவங்க வீட்டு கதவை சாத்திக்கிறாங்க உள்ள போய். அப்ப உள்ள போய் தேம்பி தேம்பி அழுந்து தன்னோட முடி எல்லாமே வெட்டிடுறாங்க. அதுக்கு அந்த சகோதரி கேட்கறாங்க, ஏன் உங்களோட அழகான முடியை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறப்ப, இந்த ஒரு முடிக்காக என்னைய மறுமை நாள்ல அல்லாஹ் கேள்வி கேட்பான், அதுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்னு எனக்கு தெரியல, அதனால நான் இந்த நேரத்திலேயே என்னோட முடியை எடுத்துட்டேன், இனிமேல் வந்து நான் பாவ மன்னிப்பு தான் கேட்கணும் அல்லாட்ட அப்படின்னு சொல்லி தான் கேட்கறாங்க நடுவர் அவர்களே. இதுல தெரியலையா அண்ணலார் எங்க வாழ்ந்துட்டு இருக்கு, அந்நிய கலாச்சாரம் எங்க வாழ்ந்துட்டு இருக்குன்னு. ஆனா இந்த காலத்துல முடிய வந்து புர்காக்குள்ள இருந்தாலும் கையை விட்டு வெளியே விட்டுட்டு போறாங்க. ஏன்னு கேட்டா ஃபேஷனு, முடி நம்மளுக்கும் தெரியணும்ல, 6 அடி கூந்தல் இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியணும்ல.
போனி டைலு, ஃப்ரீ ஹேரு,
ஆமா நடுவர்களே, அதுக்குன்னே லட்ச லட்சமா செலவு பண்ணிட்டு போறாங்க. அப்புறம் எதிரணியில இருந்து ஹலாலு ஹராமன்னு சொல்லி பேசினாங்க. ஹோட்டல்ல வந்து ஹலாலுன்னு சொல்லி வந்து போர்டு வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்துக்கள் கடையிலே போய் பாருங்களேன், ஹலாலுன்னு சொல்லி தான் போர்டு வைப்பாங்க. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு வருமானம் வரணும்னு சொல்லி தான் வைப்பாங்க. அங்க சாப்பிட போற இஸ்லாமியர்கள் வந்து அங்க போய் கறி வெட்டுறவன் உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் கந்தசாமியா குப்பசாமியான்னு சொல்லி. அப்புறம் எதிரணி சொன்னாங்க, திருமணம்னாலே மகர் இல்லாம தான் செய்யறாங்க, நல்முறையில் தான் செய்யறாங்க, சுண்ணத்தான முறையில் தான் செய்யறேன்னு சொல்றாங்க. இந்த காலத்துல ஒரு திருமணத்துல போய் பாருங்க, சுண்ணத்தான முறையிலேயே செய்யறாங்க. அங்கங்க பார்த்தா ஹிஜாப் இல்லாம அங்க தொங்கிட்டு கிடக்கும், இங்க தொங்கிட்டு கிடக்கும். இதுல வேற அண்ணலாரின் கலாச்சாரம்னு பேச வந்துட்டாங்க.
கல்யாணம் அந்த டைம்ல தான் மகர் கொடுத்து அந்த கபிலுக்கு சொல்லி ஏத்துக்குவாங்க. ஆனா இப்ப என்னன்னா கல்யாணம்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே பையன் என்ன பண்றான், கொடுத்துட்றான் பிள்ளைக்கு மகரை.
ஆமா நடுவர் அவர்களே, இதுலயே தெரியலையா நடுவர்களே, அண்ணலார் எங்க இருக்க அந்நிய கலாச்சாரம் தான் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்லி நீங்க தீர்ப்பு தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.